அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். தினமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன். கள்ளம் கபடமில்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்ட பின் வேறொரு ஸ்வர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திரவள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ? காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழா கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம். Chanakyaa Guru நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த vaikasi visakam அப்படின்னா இது என்ன தனித்துவமான திருநாள் அப்படின்னா, பொதுவாவே vaikasi visakam அப்படின்னாலே முருகன் அப்படின்னு நமக்கு ஆன்சர் சொல்லிடுவோம். ஆனா அது முருகனுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய தர்மத்துக்கு மட்டுமல்ல, புத்த மதத்துக்கும் கூட ஒரு முக்கியமான நன்னாளாக புத்த பூர்ணிமா அன்னைக்கு தான் வருது அப்படிங்கிறது போல பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் இந்த வைகாசி விசாகத்துல பொதிஞ்சிருக்கு. விசாகம் சர்வபூதானாம் சுவாமினம் கிருத்திகாசுதம் சதா பாலம் ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். எவர் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரோ, உலகத்தில் உள்ளோர்க்கெல்லாம் எவர் தெய்வமாக திகழ்கிறாரோ, எவர் கிருத்திகா தேவிகளால் வளர்க்கப்பட்டவரோ, எவர் எப்போதும் குழந்தை வடிவமானவரோ, எவர் ஜடை தரித்துள்ளாரோ, யார் சிவகுமாரனின் புத்திரரோ, அந்த ஸ்ரீ ஸ்கந்தனை நமஸ்கரிக்கிறேன், அந்த முருகனை நமஸ்கரிக்கிறேன்கக்கூடிய அழகான ஸ்லோகம். தேவர்கள்லாம் ரொம்ப கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும்னு தாபப்பட சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், கிரௌஞ்சருடைய அட்டூழியமெல்லாம் தாங்க முடியல, சிவபெருமானே எங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டணும்னு வேண்ட சிவபெருமான் சொன்னார், முருகப்பெருமானுடைய அவதாரத்தினால் மாத்திரமே இது சாத்தியமாக்கப்படும்னு சொல்ல தக்க நேரம் வந்தது. சிவபெருமான் தன்னுடைய சத்யோ ஜாதாதி பஞ்சவக்திரத தன்னுடைய ஐந்து முகங்களிலிருந்தும் ஐந்து தீப்பொறிகளை ஏற்படுத்தினார். வாமனம், ஈசானம், தத்புருஷம், வாமனம், அகோரம், சத்யோஜாத்தம் சிவபெருமானுடைய ஐந்து முகங்கள். அது தவிர்த்து பார்வதியினுடைய ஒரு முகம் அதோ முகம். இதுல இருந்து இங்க அஞ்சு பிளஸ் ஒண்ணு, இந்த ஆறு முகத்திலிருந்தும் ஆறு தீப்பொறிகள் தோன்ற, இந்த ஆறு தீப்பொறிகளை யார் கொண்டு போவா அப்படின்னு பார்த்தா வாயு பகவான் ஏந்துகிறார். வாயு பகவானால இந்த சூடு தாங்க முடியல. அவர் அக்னி பகவான்கிட்ட கொடுக்குறார். ஏன்னா அக்னியால இந்த அக்னியை தாங்க முடியும்னு நினைச்சு அக்னி பகவானாலையும் அந்த அக்னியை தாங்க முடியல. அக்னி பகவான் கங்கைக்கு கொடுக்குறார். கங்கை அப்படியே வத்தி போக ஆரம்பிச்சா கங்கையால தாங்க முடியல. கங்கை கொண்டு போய் சரவண பொய்கையில கொடுத்தா. கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்க்க, அப்போதுதான் முருகன் குடிச்ச அந்த பால் அடிசல் இருக்கும் இல்லையா, அந்த பால் அடிசல்ல மீன்களாக சாபம் பெற்ற பராசர முனிவர்களுடைய மகன்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. எங்க? அந்த அழகான சரவண பொய்கையில கை குழந்தைகளான அந்த ஆறு குழந்தைகளும் முருகப்பெருமானுடைய அம்சமாக இந்த ஆறு குழந்தைகளும் குடிச்ச பால் அடிசில அந்த ஜலத்துக்குள்ள அந்த தண்ணிக்குள்ள விழுகும் இல்லையா, அப்படி விழுந்த அந்த பால் துளிகளின் மூலமாக பராசர முனிவர்களுடைய சாபம் தீர்ந்தது, சாப விமோச்சனம் பெற்றார். அதனாலதான் இன்னைக்கும் பராசர முனிவர்களுடைய சாப விமோச்சனம் பெறக்கூடிய நாளா வைகாசி விசாகத்தை கொண்டாடி மகிழ்வோம். முருகப்பெருமானுடைய திருவதாரம் நிகழ்ந்தது கந்தபுராணம் ரொம்ப அற்புதமாக விரிவுரைக்கிறது. அருவமும் உருவமும் ஆகிய நாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்ட ஒரு திருமுருகனை வந்தாங்குதித்தனன் உலகமுய்ய. முருகப்பெருமான் எதுக்காக அவதாரம் பண்ணாருங்கிறார் கந்தபுராணத்துல. வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய, இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக முருகப்பெருமானுடைய திரு அவதாரம் நிகழ்ந்ததுன்னு சொல்ற. இப்படி முருகப்பெருமான் அவதாரம் செய்த நாள் இந்த திருநாளாம் vaikasi visakam. நம்ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல அன்னை கற்பகவல்லி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் ஒரு அற்புதமான கோலம் போணுவா. அது என்ன கோலம் அப்படின்னா ஞான பரமேஸ்வரியா. அப்படி ஞான பரமேஸ்வரியா அவ வீட்டில் இருக்கும்போது அலங்காரம் பண்ணி கொள்ளும்போது இடுப்புல கத்தி வச்சுட்டு இருப்பா. அந்த கத்தி எதுக்காகன்னா அஜ்ஞானத்தை வேரோடு வெட்டி எறிவதற்காக ஞானாம்பிகையா கத்தியை கை கொண்டு அருள்பாலிக்கக்கூடிய திருநாள் இந்த vaikasi visakam. அது மாத்திரமில்ல, பகவான் புத்தர் கபிலவஸ்துவில அவதாரம் செய்தது, கயாவுல ஞானம் பெற்றது, பல காலம் மண் மீது தர்மோபதேசம் பண்ணி பகவான் புத்தர் குசி நகர்ல பரிநிர்வாணம் எய்தியது, இது எல்லாமே அவர் அவதாரம் பண்ணது, தர்மம் பெ ஞானம் பெற்றது, எல்லா நாளும் பரிநிர்வாணம் எய்தியது வரை எல்லா தினமுமே இந்த வைகாசி விசாகம் தான். அதனாலதான் இந்த புத்த பூர்ணிமா அப்படின்னு ரொம்ப சிறப்பாக இந்த திருநாள் அன்னைக்கு கொண்டாடுவார்கள். தெற்கு திசையுடைய அதிபதியும் மரண தேவதையுமான யமதர்மராஜனுக்கு உரித்தான நாள் இந்த வைகாசி விசாகம். அதனால அன்றைய தினம் நீண்ட நாள் நம்ம வாழணும், வாழ்ந்து தர்மமான சிந்தனையில வாழணும், புண்ணியத்தை சேர்த்துக்கணும்னு யமதர்மனை வேண்டக்கூடிய திருநாளாகவும் இந்த வைகாசி விசாகம் அமைகிறது. அது மாத்திரமில்ல, திருமழப்பாடி அப்படிங்கிற திருத்தலம், இந்த மழப்பாடியில ரொம்ப அழகா பாடுகிறார் சிவபெருமான. உம் மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனோன்னு. மழப்பாடியுள் மாணிக்கமேன்னு திருமழப்பாடியில திருநடனம் புரிந்த நாள், சிவபெருமான் நடனம் புரிந்த நாள் இந்த வைகாசி விசாகம். அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தாருங்கிறது பிரசித்தம் இல்லையா? இப்படி அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் வழங்கின நன்னாள் இந்த வைகாசி விசாகம். ராமராவண யுத்தத்தின் போது இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய இந்த கோள் நிலைகள் எல்லாம் சுட்டி காமிச்சுதான் இதனுடைய நன்மை தீமைகள்லாம் பார்த்து அறிவுறுத்துகிறார். ராமா, நீ இன்றைக்கு ஜெயிச்சாதான் ராவணனை ஜெயிக்கணும், நீ உடனே ராமராவண யுத்தத்தை தொடங்கு அப்படின்னு சொல்லி ராமரை வெற்றி கொண்ட திருநாள் இந்த வைகாசி விசாகம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். தமிழ்னாலே, தமிழ்நாடுனாலே ராஜராஜ சோழன் நம்ம மறக்க முடியாது இல்லையா? ராஜராஜ சோழனுடைய திருமகனாம் ராஜேந்திர சோழன், உன்னத மன்னனாம் ராஜராஜ மாமன்னருடைய சரித்திரத்தை, அப்பாவினுடைய சரித்திரத்தை நாடகமா ராஜேந்திர சோழன் வருஷா வருஷம் நாடக கலைஞர்களை வைத்து நடத்தி, அந்த நாடக கலைஞர்கள் தன்னுடைய அப்பா ராஜராஜ சோழனுடைய நாடகத்தை நடத்த நிறைய நெல்லையும் களஞ்சியங்களையும் வழங்கிய திருநாளாக இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் அந்த நாடகத்தை தஞ்சாவூர்ல ராஜேந்திர சோழன் தன்னுடைய அப்பாவினுடைய ஞாபகார்த்தமாக நிகழ்த்துவார். இப்படி அது மாத்திரம் இல்ல, இந்த சிறப்புகளை கொண்டது மாத்திரம் இல்லை இந்த வைகாசி விசாகம். திருவாலி திருநகரிங்க கூடிய பதினோரு கருட சேவைக்கு புகழ்பெற்ற காலங்கள்ல பெருமாளுக்கு எப்படியெல்லாம் அற்புதமாக அலங்காரம் செய்வார்களோ அப்படியெல்லாம் திருமங்கை ஆழ்வாருக்கு அலங்காரம் செய்வார்கள். இன்னைக்கு இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தான். அது மாத்திரம் இல்ல, ராமலிங்க அடிகளார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ராமலிங்க அடிகளார் வடலூர்ல சத்தியஞான சபையை நிறுவினது இந்த நன்னாளான வைகாசி விசாகத்தன்னைக்கு தான். கும்பகோணத்துல கருட சேவை, காஞ்சி வரதர் கோவிலினுடைய பிரம்மோற்சவம், குடந்தை கும்பேஸ்வரருடைய தீர்த்தவாரி, இது எல்லாமே களை கட்டக்கூடிய திருநாள் இந்த வைகாசி விசாக திருநாள். திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் கோவில் ஏகவசந்தத்துல அன்னாபிஷேகமும் பால் மாங்காய் நைவேத்தியம் இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புத திருநாள் இந்த வைகாசி விசாக திருநாள். திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுக்கு முதல் பத்து நாட்கள் பெரிய விழாக்கோலம் பூண்டு தங்கச் சப்பரத்துல ஜெயந்திநாதர் வீதி வலம் வர அற்புதமா இருக்கும். இப்படி நமக்கு எல்லாருக்கும் தைப்பூசம் பிரசித்தம். ஆனா இந்த வைகாசி விசாகம் எத்தனை முக்கியமானது. முருகப்பெருமானுடைய சரித்திரத்துல மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய சரித்திரத்திலையும் பார்வதியாகவும் அம்பிகை குலுவிற்றிருக்கக்கூடிய ஒரு திருநாளாகவும், நம்முடைய ஹிந்து தர்மத்துல மாத்திரம் இல்லாம புத்த மதத்துக்கும் ஒரு முக்கியமான திருநாளாக இது விளங்குகிறது. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம எல்லாரும் பக்தி வளர, தர்ம சிந்தனை செழிக்க அவன் அருளாலே அவன் தாழ் வேண்டுவோம்.